அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வல்லரசு தினேஷ் ராஜா. நம்ம இந்த சீரீஸ்ல வெற்றி தரும் நட்சத்திர சூட்சமங்கள் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில காரியங்களை ஆரம்பிக்கும் போது ஒரு பர்டிகுலர் நட்சத்திரத்தை நம்ம சூஸ் பண்ணணும். ஸோ அந்த நட்சத்திரம் நமக்கு தாராபலனுக்கு உகந்த நட்சத்திரமா இருக்கணும். அது மட்டும் இல்லாம அந்த நட்சத்திரத்துக்குன்னு சில எனர்ஜி இருக்கு. தொழில் தொடங்கும் போது யாருமே பரணி நட்சத்திரத்தை சூஸ் பண்ணக்கூடாது. என்ன காரணம் அப்படின்னா, பரணி அப்படிங்கிறது சனி நீசமாகக்கூடிய நட்சத்திரம். அப்ப சனி நீசம் பெற்றால் அந்த தொழிலும் நீசமாயிடும், தொழில் வந்து நஷ்டமாயிடும். அப்ப பரணி நட்சத்திரத்தை மோஸ்ட்லி வந்து தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு பயன்படுத்தாதீங்க. அப்படி மீறி பயன்படுத்த வேண்டிய சூழல் வந்தா பரணி மூன்றாம் பாதமான புஷ்கரண வம்சத்துல இருக்கிறப்ப அந்த லக்ன புள்ளி விழுகிற டைம்ல நீங்க ஒரு தொழில் ஆரம்பிச்சீங்கன்னா சிறப்பா இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சில சிறப்புகள் இருக்கு. அதை பத்தி நான் வகுப்புல சொல்லிக் கொடுக்க போறேன். எந்த காரியத்தை எந்த நட்சத்திரத்துல ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லிக் கொடுக்க போறேன். இந்த அருமையான வகுப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. இந்த வகுப்புல கலந்துக்கிற எல்லாருக்கும் 2000 பக்கம் அடங்கிய ஒரு நட்சத்திர சூட்சமங்கள் PDF கொடுக்க போறேன். 1000 கோல்டன் டிப்ஸ், பல்வேறு விதமான ஜோதிட கருத்துக்கள் அடங்கிய கோல்டன் டிப்ஸ் 1000 டிப்ஸ் வந்து கொடுக்க போறேன். இதுல கலந்துக்கிற எல்லாருக்கும் அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்து நட்சத்திர சூட்சமங்கள் பற்றிய விளக்கங்கள் கொடுக்க போறேன். மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகள், பழைய மாணவர்களுக்கு கட்டண சலுகை உண்டு. ஸோ முன்பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.